Hi friends, welcome back to my channel. சாரியோட கண்டினியூ வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு cotton saree, full and full cotton தான். பார்ட்ரு பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச் அளவுக்கும் கீழே நல்லா பெரிய பார்ட்ரு அளவுக்கே கொடுத்துருந்தாங்க, மயில் டிசைன் போட்டு. இதுதான் அதோட ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பார்டராக கொடுத்து, அதாவது சாரியோட பார்ட்ரு இல்லை, அதாவது கொஞ்சம் கோல்டன் கலரில் ரெண்டு சைடுமே பார்டர் வச்சு ஒரு மீட்ரு அளவுக்கு தாராளமாகவே இது இருந்துச்சு. இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டும் கிடையாது, பிங்க்கும் கிடையாது. அது ஒரு அந்த கொஞ்சம் நம்ம வந்து பீட்ரூட் கலர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஷேடு தான் இது. நல்லா இருந்துச்சு உண்மையிலேவும். அதில் வந்து ஆனால் என்ன இந்த சாரியில் அப்படின்னா பிரிண்ட்டு உள்ளது தான் அந்த டிசைனு. ஸோ பிரிண்ட்டு போகுமா என்னான்றது எனக்கு தெரியலை, வாஷ் பண்ணால் மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி முந்தி உண்மையிலேயும் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த மயில் டிசைன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். அந்த முந்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மயில் டிசைனு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எனக்கு வந்து நான் அதிகமாக பிடிச்ச சாரீ பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் சாரீ தான். காட்டனில் வந்து எந்த இதுனாலும் சரி, சில்க் காட்டன்னாலும் சரி, இந்த மாதிரி நூல் காட்டன், சுங்குடி காட்டன் எதாக இருந்தால் ஏன்னா, ஆனால் எனக்கு வந்து காட்டன் சாரீனா ரொம்ப பிடிக்கும். இதில் பாருங்கள், அந்த ஃபுல்லாக அந்த மயில் டிசைன் தாங்க. இதில் வந்து க்ரீன் கலரு ப்ளஸ் வந்து இந்த ஒரு கலர் இருந்துச்சு. எனக்கு க்ரீன் வந்து என்னுடைய ஃபேவரட் கலரு. ஆனால் நிறைய என்கிட்ட க்ரீனாக இருக்கிறதுனால நான் இந்த கலர் சூஸ் பண்ணேன். உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க இந்த சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டி என்னமோ ஒரு ச சம்திங் அவ்வளோதாங்க இருந்துச்சு. நிறைய சாரீ கலெக்ஷன் இருந்துச்சு. ஆனால் நாம் நாங்கள் போய் ஏமாந்து வந்தது தான் மிச்சம்ன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய கலெக்ஷன் இல்லை. தீபாவளியோடு முடிஞ்சிச்சு. ஸோ இனி வந்து இனி பொங்கலுக்கு வேணால் வரலாம். இடையில போனது எங்கள் தப்பு தானே. அவ்வளோதாங்க. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வட வடன்னு இருக்குது அப்படி சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. சாஃப்டாகவே நம்ம வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்பயும் போல் நார்மலாகிரும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதை தொட்டு பார்க்கும்போது அந்த அளவுக்கு ரொம்ப இதை ரிஸ்க் எடுத்து கட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஃப்ளீட் எடுத்துட்டு கட்டிட்டோம்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும், நச்சுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு லினன் காட்டனில் ஃபுல்லாக அந்த ஃப்ளார் டிசைன் தான். ஃபுல் சாரீ ஃபுல்லாகவே இந்த ஃப்ளார் டிசைன் மட்டும்தான் இருந்துச்சு. இதில் என்ன அப்படின்னா ஸ்டோன் ஒர்க்கு ஃபுல்லாக உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல. Full and full stone work. Linen cotton வந்து அங்கே நிறையா கலெக்ஷன் இருக்குங்க நான் எப்பயுமே போனால். ஆனால் இந்த தடவை லினன் காட்டன் வந்து அந்த கலெக்ஷனே இல்லை. வெறும் இந்த பூனம் சாரீ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒன்று ரெண்டு தான் லினன் காட்டன் இருந்துச்சு. அதில் எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் இந்த இது எடுத்திருந்தேன். ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள். அதுதான் முந்தி. கீழே ஃபுல்லாகவே ஸ்டோன் இருக்குங்க. சாரீ வந்து சாரீலையுமே full and full stone plus கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதி வரைக்கும் ஸ்டோன் கொடுத்துருக்குறாங்க.
இதில் வந்து நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக என்ன கலர் ப்ளவுஸ் வேணாலும் போட்டுக்கலாம். பிங்க்கு, க்ரீனு, அதே மாதிரி ப்ளூ, இங்கு ப்ளூ கலரு. ஆனால் இதுதான் ப்ளவுஸு. இதில் போட்டோம்னா நல்லாயிருக்குமா என்னன்றது தெரியலை. ஆனால் பார்ப்போம், ஸ்டிச் பண்ணும்போது எப்படி நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்ல. ஆனால் இதில் எந்த கலர் ப்ளவுஸ் போட்டாலும் அப்படியே அக்யூரேட்டாக அழகாக கான்ட்ராஸ்ட்டாக உண்மையிலேயே சூப்பராக தெரியுங்க. சாரீ சாரியும் ப்ளவுஸும் தனித்தனியாக தெரியணும்னா அந்த மாதிரி போட்டால் மட்டும்தான். அதே மாதிரி இதில் இந்த முந்தியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் காஃபி கலர் தான். லைட் காஃபி கலர் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. தொட்டு பார்க்கவும் நல்லா அழகாக சாஃப்டாக இருந்துச்சுங்க. லினன் காட்டன்னாலே சாஃப்ட்டு தான். இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரியோட ப்ரை ப்ரைஸ்மேவும் ஃபோர் சிக்ஸ்டி நைன் என்னமோதேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சி, நான் எப்பயுமே சில்க் சாரீ எடுக்காமல் வரமாட்டேன். இந்த சாரியில் பார்த்தீங்க அப்படின்னா சில்க்கு தான், ப்ளஸ் வந்து பூனம் சாரீ. பார்ட்ரு பாருங்களேன், சாரீ கலரும் பார்டருக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபாங்க. கீழே வந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, அதாவது அதோட ஒரிஜினல் ரேட்டு. அதிலேருந்து நம்மளுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபாங்க அந்த சாரீ. இதுலேயுமேவும் நல்லா ஸ்டோன் வச்சு கலர் நிறையா கலர் இருந்துச்சு. ஆனால் இதில் நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு கலரு, ஒரே டிசைன் தான் வேறு வேறு கலரில் சேமாக ஒரு அஞ்சாறு சாரீ எடுத்திருக்கோம். உண்மையிலே இந்த சாரீ சூப்பராக இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சுங்க. ப்ளவுஸ் வந்து அதே அந்த பார்ட்ரு கலர்லேயும், ஆனால் கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரியில் உள்ள பார்ட்ரு வந்து கொடுக்கல, அந்த மாதிரி கொடுக்கல. ஆனால் இதில் பிக்சர் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, மான் டிசைன்லாம் கொடுத்துருக்கு. அதே மாதிரி மயில் டிசைனு முந்தியில். கீழே உள்ள பார்ட்ரு வந்து கைக்கு கொடுக்கல. அதில் அந்த டிசைன் இல்லாமல் கீழே அந்த ஜருகை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்ட்ரு மட்டும்தான் ப்ளவுஸில் இருக்குது. இன்னொன்று இதில் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு சாரீ ஸ்டிச் பண்ணி சாரி சாரீ கட்டணும் அப்படின்னா சில பேருக்கு பத்தாது. ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பத்தாது. ரொம்ப லீனாக இருக்கிறவங்களுக்கு ஓகே. இல்லை நான் நார்மலாகவே ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். சாரீ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சுங்க. டிசைன்மேவும் ரொம்ப அதாவது அதிகமாக கொச்ச கொச்சன்னு இல்லாமல் சிம்பிளாக இருந்துச்சு, நீட்டாக இருந்துச்சு. இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா லைன் லைனாக போட்டு கீழே அந்த சாரீக்குள்ளே அந்த பார்டர் மட்டும்தான். மற்றபடி அதே மாதிரி ஸ்டோன் வச்சு முந்தியில் ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கும். கீழே சாரீலையுமேவும் அந்த பார்டர்லாம் ஃபுல்லாக ஸ்டோன் இருந்துச்சு. இந்த வீடியோவில் உங்களுக்கு சரியாக தெரியலை.
இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்பயுமே போனேன்னா ஒரு பத்து சாரீனாலும் எடுத்துகிட்டு வந்துடுவேங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ஒன் டைம் ஒன்ஸ் தான் நம்ம வந்து கடையில் போய் எல் மற்றவங்க எப்படின்னு தெரியலை, நான் வந்து ஒன் டைம் வந்து தீபாவளிக்குன்னு போனேன்னா அடுத்து தீபாவளிக்கு தான் நம்ம கடைக்கே போகணுன்ற ஒரு முடிவில் தான் நான் வந்து போய் கிறிஸ்மஸ், நியூ இயரு, பொங்கல் பொங்கல் வந்து மூணு நாள் ஃபெஸ்டிவல் இருக்கும். மூணு நாளுக்கு ப்ளஸ் வந்து மே மந்த் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு சாமியெல்லாம் கும்பிட்ற அந்த டைம் வருமா, அப்போ அதுக்கு எல்லாமே சேர்த்து வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவேன். நெக்ஸ்ட்டு தான் நான் வந்து என்ன பண்ணுறது, கடையில் போய் தீபாவளிக்கு அடுத்த பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி அதில் எடுத்தது தான். இப்போ வர்ற ஃபெஸ்டிவலுக்கு தே தேவையான சாரீ பார்த்திங்கன்னா இந்த ஒரு கலெக்ஷன் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு டார்க்கு பாட்டில் க்ரீன் தெரியுது. ஆனால் இதில் வந்து லைட்டு அந்த கிளிப்பச்சை கலர் சொல்லுவாங்கள்ல, அந்த கலர் தாங்க மெயினு. இந்த ஷேடு வந்து மிக்சடு தான். பார்ட்ரு பார்த்திங்க அப்படின்னா நல்லா வாடாமல்லி கலரு காம்பினேஷன் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இதில் என்ன ஒரு மிஸ்டேக் அப்படின்னா முந்தி பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குங்க முந்தி. இப்போ நான் இந்த வாடாமல்லி கலரில் நம்ம ப்ளவுஸ் வந்து நல்லா டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணி போட்டோம் அப்படின்னா உண்மையிலே பக்காவாக அடித்து தூக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் காட்டுறேன் பாருங்கள். சாரியுமேவும் ரொம்ப வடவடலாம் நல்லா ஃப்ளீட்ஸ் எடுத்தால் நல்லாவே வரும். அது நல்லா நம்ம வந்து அயன் பண்ணி கட்டினோம் அப்படின்னா உண்மையிலே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து ஃபுல் ஜரிகையாக இருக்குது. ஃபால்ஸு எந்த சாரீனாலுமே ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி போடுங்க. பூனம் சாரீனாலுமேவும் அது இன்னுமே நம்மளுடைய சாரீ வந்து ஒரு இரநூறுபாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா ஃபால்ஸ் வச்சு தச்சு போடும்போது அதோட லுக்கே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இதுதேங்க முந்தி பார்த்துக்கோங்க. இந்த இதுக்கு முந்தி, இந்த முந்திலேயேவும் கண்டினியூஸாக ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ளவுஸ் பாருங்களேன், ஸ்லீவுக்கு வந்து ஒரு லைட் பிங்க் கலர் இருக்குது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா லைட் ஒரு ரெட்டு கோல்டன் கலரில் மிக்ஸ் ஆகியிருக்குங்க. இதுக்கு இந்த ப்ளவுஸ் மேட்ச் ஆகுமான்றது எனக்கு தெரியலை. நான் ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன் இந்த சாரீக்கு வந்து எப்படி ப்ளவுஸ் போடலாம் அப்படின்னு. கண்டிப்பாக நான் வந்து ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா என்னுடைய டெய்லரிங் சேனலில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஆனால் எனக்கு மேக்ஸிமம் இந்த வாடாமல்லி கலர் தான் கொஞ்சம் ஆப்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் எப்படி டிசைன்லாம் ஸ்டி ஸ்டிச் பண்ணி போடலாம். ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு டிசைன் எடுத்து வச்சுருக்கேங்க இப்போயேவும். ஸோ பார்ப்போம் எப்படின்னு. இந்த சாரீ நான் போனோடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த சாரீ இந்த சாரீ தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே. குவாலிட்டி வைஸுமே உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும், இல்லைன்னா அந்த சாரியோட பார்டர் எல்லாமே வேஸ்ட் ஆகிற மாதிரி ஆயிரும். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அதுவுமே ஒரு சில்க் சாரீ தாங்க.
அது வந்து கொஞ்சம் பட்டு ச பட்டு சாரீ பட்டு சாரீ கிடையாதுங்க. ஆனால் பட்டை விட லுக்காக அந்த அளவுக்கு பட்டே தோற்று போகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். உண்மையிலே அந்த சாரியை பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த சாரீ தாங்க. நான் வந்து எப்பயும் போனோம்னா பொங்கலுக்கு வந்து ஒரு பட்டு சாரீ வந்து எப்பயும் எடுத்துருவேன். ஆனால் எடுக்கணும்னு யோசித்து போவோங்க. ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவாய்க்கு இருக்குது எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒன்று தோணும். ஆனால் அவ்வளோ காசு போட்டு எடுக்கவா அப்படின்றதுல நான் எடுக்காமே வந்துடுவேன். அதாவது ஒரு தௌசண்ட் தௌசண்ட் மேக்ஸிமம் தௌசண்ட்குள்ளே இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வந்துடுவேன். கூடுதலாக இருந்தால் யோசிக்கணும், இதில் சரி ரெண்டு சாரீ எடுத்துடலாமே அப்படின்ற ஒரு எண்ணம். ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக ஒரு முடிவோடு போனேன், பட்டு சாரீ எடுத்துடணும்னு. அதில் எடுத்த சாரீ தான் இந்த சாரீ கலெக்ஷனுங்க. இதில் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் தெரியுது. ஆனால் இந்த சாரியோட கலர் பார்த்திங்கன்னா நல்ல ராமர் க்ரீனுங்க. ராமர் க்ரீனில் வைர ஊசி டைப் சொல்லுவோம்ல, அதில் வந்து லைன் லைனாக போட்டிருக்கு. ப்ளஸ் வந்து கோபுரம் டிசைன் இந்த சாரியில். பார்டருமே ரொம்ப பெரிய பார்டர்லாம் கிடையாது. இது முந்தி. இந்த முந்தி கலர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த இப்போ அந்த வாடாமல்லி கலர்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதில் பிங்க்கு வந்து மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்கும், உண்மையிலே வைலட் பர்பிள் கலரில் சூப்பராக இருந்துச்சு. சாஃப்ட்டு, அந்த அளவுக்கு சாஃப்ட்டுங்க. இதோட ப்ரைஸ் நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன் பாருங்கள், நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. இது ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏங்க ஒரு மீட்டருக்கு தாராளமாக பெருசாகவே இருந்துச்சு. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ப்ளவுஸு ப்ளெயினாக இருக்குது. அப்போ நம்ம வந்து டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது உண்மையிலேயே சூப்பராக லுக்காக இருக்கும். எந்த இப்படி ஒரு பட்டு சாரீ இந்த மாதிரி எடுக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஆரி ஒர்க்கோ இல்லை எம்ப்ராய்டிங் போட்டோ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது பார்க்க அப்படி நம்மளுக்கு வந்து ஒரு ஆறாயிரரூபா ஏழாயிரரூபா சாரீக்கு இவ்வளோ ப்ளவுஸ் போட்டிருக்கோன்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஸ்டிச் பண்ணி போடுறதுல தான் இருக்குது. நல்லா ஒரு மீட்டருக்கு தாராளமாகவே இருந்துச்சு. பார்டருமே பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக அழகாக ரெண்டு சைடுமே இருந்துச்சு. சாரீ வந்து ஃபுல்லாக லைன் லைனாக இருக்கும். அங்கங்கே அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோபுரம் மாதிரி ஒரு ஃப்ளார் டிசைன் இருக்கும் சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா. உண்மையிலே இந்த சாரீ சூப்பராக இருந்துச்சுங்க. ஃப்ளீட் எடுத்து கா பார்த்தேன் ஜஸ்ட்டு சும்மா மட ம மடிக்கும்போது. ஆனால் அந்த அளவுக்கு நம்ம அயன் பண்ணால் கூட டக்கு டக்கு டக்குன்னு அது ஃப்ளீட் எடுத்தோம்னா டக்கு டக்குன்னு வரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். சாஃப்ட்டு கிளாத்து வைஸுமே சூப்பராக இருந்துச்சு. இதை வந்து பொங்கலுக்கு கட்டலாம்னு நான் எங்கள் வீட்டுக்காருக்கு என் பையனுக்கும் இதே மூணு மூணு பேர்த்துக்குமே இதே கலரில் தான் எடுத்திருக்கேன். அவங்களுக்கு வந்து சில்வர் பார்டர் வச்சு வேஷ்டி சட்டையும் எனக்கு வந்து இந்த சாரீ எடுத்திருக்கேன். இந்த சாரியோட காம்பினேஷன் வந்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு முந்தி பாருங்களேன், முந்தியில் எவ்வளோ டிசைன் இருக்குது. சில பேர் பட்டு சாரியே விரும்ப மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதை தூக்கி கட்டுறதுக்கு பெரிய இதாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும்பாங்க. ஆனால் இது அந்த அளவுக்கு இல்லை, ஃபுல்லாக நம்ம கையிலேயே அடங்குற அளவுக்கு தான் இருந்துச்சு. இந்த சாரியோட ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரியுமாங்க? நான் நினச்சிட்டு போனது ஒரு ஏழ ரெண்டாயிரரூவா ஆயிரத்தி ஐநூறு மூவாயிரரூவாக்குள்ளே கூட எடுப்போம், ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே கூட எடுப்போம் அப்படின்னு நினச்சேன். பட் அந்த இதுக்கெலாம் இல்லை. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஒரு ரூபாங்க அந்த சாரீ. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து எழுநூற்றி சில்லற தான்.
உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன் க்ளோஸ்அப்பில். இது பாருங்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு ரூபா இந்த சாரியோட ப்ரைஸு. ஆனால் அதில் ஆஃபர் போக எழுநூற்றி எழுநூற்றி சில்லறங்க அந்த சாரீ. அவ்வளோ ஒர்த்து. இதுலேயே நிறைய கலர் இருந்துச்சு. ரெட் கலர் இருந்துச்சு, ஆரஞ்சு கலர் இருந்துச்சு. என்கிட்ட இந்த கலரு இந்த ரெட் இந்த ரெண்டு கலர் காம்பினேஷன் வந்து உண்மையிலே பார்க்க பக்கா லுக்காக இருந்துச்சு. அதனால மட்டும்தான் இந்த சாரீ கலர் எடுத்தேன் நான். இது எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்திருந்த சாரீ தான். முந்தியில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே குஞ்சம்லாம் கொடுத்துருந்தாங்க. நீட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந் கண்டிப்பாக பொங்கலுக்கு இந்த சாரீ நாங்கள் வேர் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சாரீ கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த இது பாக்ஸில் வச்சுருந்தாங்கங்க எல்லா சாரியுமே. நான் போனது வந்து ஸ்பேஸ் சில்க் சாரியெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் போனேன். ஆனால் அங்கே உள்ள கா ஸ்பேஸ் சில்க் சாரியை பார்த்து எனக்கு பிடிக்காத மாதிரி ஆகிப்போச்சுங்க. நிறையா வெரைட்டி, நிறையா பாதி இதில் ஸ்டோனே இல்லைங்க. சாரியில் பாதி இதில் ஸ்டோன் இல்லை, பாதி டிசைன் இல்லை. அந்த பட்டர்ஃப்ளை சாரிலலாம் பட்டர்ஃப்ளை பாதி பட்டர்ஃப்ளை தான் இருக்குது, அதாவது பாதி ஸ்டோன் தான் இருக்குது அந்த பட்டர்ஃப்ளையில். அதில் சரி வேண்டாம், நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்டோன்லாம் போயிடும், அப்புறம் நம்மளுக்கு வேஸ்ட் ஆயிரும். அதனால நான் அந்த பக்கமே போகாமல் அதுக்கு இங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் சாரீ வச்சுருந்தாங்க. உண்மையிலே இதுவும் சூப்பராக இருந்துச்சுங்க. இது அந்த கலர் பார்த்திங்க அப்படின்னா நல்ல டார்க் மெரூன் கலரு. நம்ம வந்து குங்குமம் பார்த்திங்களா, அப்போ அந்த மெரூன் கலரு. இது கொஞ்சம் பனாரசி சில்க்குன்னு நினைக்கிறேங்க. எனக்கு அவ்வளோ தெரியல. இதில் வந்து சாரியோட பேர் எதுவுமே போடலை, நானுமே அதில் விசாரிக்கலை. ஆனால் நான் பார்த்த உடனே எடுத்துட்டேங்க இந்த சாரியை. நல்ல மெரூன் கலரு சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன் தான், ஃபுல்லாக இந்த டிசைன் தான். ப்ளவுஸுமே அதே மாதிரி பார்த்து இது வந்து முந்தி உங்களுக்கு முந்தியில் இந்த பெரிய பெரிய பூ போட்டு இந்த டிசைன் கொடுத்துருக்குறாங்க. உள்ளேயுமே பார்த்திங்கன்னா நிறைய ஜரிகை இருக்குங்க. அந்த இதில் ஃபுல்லாக அந்த டிசைன் எல்லாமே ஜருகை தான். ஸோ இதுலேயுமே நீங்கள் எல்லா இதுலேயுமே ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இது வந்து முந்தி. ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா அதே மெரூன் கலரில் பார்ட்ரு மட்டும்தான் இருக்குது. ப்ளஸ் என்ன அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக புட்டா புட்டா டிசைன் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா புட்டா டிசைன் அங்கங்கே கொடுத்துருக்குறாங்க. ப்ளைனாக கொடுத்துருந்தாலும் சூப்பராக தான் இருந்திருக்கும். இந்த மாதிரி டிசைனும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக ஸ்டிச் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். என்கிட்ட இன்னொரு கெட்ட பழக்கம் என்னன்னு தெரியுமாங்க, நான் நல்ல சாரீ எடுத்து அதுக்கு நல்லா ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி வச்சோம் அப்படின்னா எனக்கு எங்கேயுமே கெட்டிட்டு போக பிடிக்காது. அந்த சாரீ அப்படியே பத்திரமா வச்சுருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி எத்தனை பேர்த்துக்கு தோணி இருக்கும்னு எனக்கு எனக்கு தெரியலை. இப்போ போன வருஷம் எடுத்த சாரியிலேயும் இன்னும் நான் இந்த வருஷம் தீபாவளிக்கே கெட்டாத இருக்கு சாரியுமே ரெண்டு வச்சுருக்கேங்க. அது ஏன்னு எனக்கு தெரியலை. ஒரு இடத்துக்கு போனால் நல்லா கட்டிட்டு போகணும் அப்படின்னு நினப்போம். ஆனால் சரி இது எதுக்கு வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கிடுவோம் அந்த மாதிரி எண்ணம் வந்துடும். அதை அப்படியே கட்டாமல் வச்சுருவேன், பத்திரமா அப்படியே பார்த்து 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 வச்சு. ஆனால் இனிமேல் அப்படி செய்யக்கூடாதுன்னு இருக்கேங்க. இந்த சாரியில் சரி ஜஸ்ட்டு ஃப்ளீட்ஸ் எடுத்து பார்த்தேங்க. ஐயோ உண்மையிலே நீங்கள் நம்பவே மாட்டீங்க, எவ்வளோ அழகாக பக்காவாக நம்ம அயன் பண்ண வேண்டியதே இல்லை. அங்கே பாருங்களேன், உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. மெரூன் கலரு, நல்ல மெ இதில் வந்து உங்களுக்கு பர்பிள் கலரில் தெரியுது, ஆனால் அது நல்ல மெரூன் கலரு. என்கிட்ட மெரூன் கலர் சாரியே கிடையாது. சரின்ட்டு என்கிட்ட இந்த தடவை எல்லா எந் எந்தெந்த கலர் இல்லையோ அந்தந்த கலர் தாங்க எடுத்திருக்கேன். இந்த சாரியை பார்த்துட்டு என்னோடய தங்கச்சியும் அதே இதே கலர்லேயே எடுத்திருக்கா. மெரூன் கலர் இதே கலரில் தான் எடுத்திருக்கா. இது ஃபுல்லாக இந்த பார்த்தீங்களா, உள்ளே ஃபுல்லாக ஜரிகை. ஸோ நீங்கள் வந்து ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சாரீ எனக்கு ஓகேவாக இருக்கும், இல்லை உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரியோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் தான். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லைங்க, செவன் செவன் ஹண்ட்ரட் தான். இதில் ப்ரைஸ் டேக் கூட இருந்துச்சு, இருங்க காட்டுறேன். வீடியோவில் சரியாக தெரியலங்க. செவன் ஹ செவன் ஹண்ட்ரட் சம்திங் தான் இந்த சாரியுமே. ரொம்ப ரேட்டெல்லாம் நான் போட்டு சாரீக்கு அதே மாதிரி அதிகமாக காசும் போட்டு எடுக்க மாட்டேங்க. இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவானாலுமே பார்க்க வந்து நம்மள்ட்ட வந்து இந்த சாரீ நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கணும், அந்த மாதிரி தான் எடுப்பேன் நான். அதே மாதிரி அதுக்கு தகுந்த ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிருவேனா, ஸோ அதனால் பார்க்க உண்மையிலே சூப்பராக இருக்கும். இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க என்னோடய சாரீ கலெக்ஷன் இவ்வளோ தான். சுடிதார் கலெக்ஷன் ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த சாரியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க ப்ளீஸ் எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.